ஆஹா, அது வரைக்கும் தான், முட்டி வரைக்கும் தான். போதும், அப்படியே பின்னாடி.
ஜீவானந்தம் வாங்க, ஹாய், இரவு வணக்கம். சுப்பு வாங்க, இரவு வணக்கம். ஹலோ சொல்லுங்க ஜீவானந்தம். லைக் போட்டதற்கு நன்றி. உங்கள் சூப்பர். என்ன சொல்றீங்க? சங்கர் வாங்க, லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காலையில் சூரியன் உதிக்கும் இல்லை இன்றைக்கு. என்ன பண்றது, என்னால இப்போ காலைல போட முடியல, அதான் வேற ஒன்றும் இல்லை. ரிப்ளை பண்ணு. என்ன ரிப்ளை பண்ணு? ஜீவானந்தம் குட் நைட் பாய். என்ன குட் நைட் பாய் சொல்லிட்டீங்க? லேட் ஆயிடுச்சு இப்போதும், சாரி. ஓகே ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பொண்ணுட்டாமா?
அழகா இருக்கு, thank you. Phone கிடைக்காதுடா, போடா. ஆ, ஃபோனா கிடைக்காது. ஆ, ஃபோன் கிடைக்காது, போ வந்தாண்டு. Thank you thank you, like போட்டவங்களுக்கு நன்றி. ரிஷபா, உன்னை கூப்பிடுங்க ரிஷபா, பேசி முடிக்கிற வரைக்கும். வசந்த் ஹாய் வாங்க, இரவு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏங்க, அவன் அப்பா அடிச்சு விடுவார், போ. ஓகே வசந்த் வாங்க. அந்த கம்மல் மட்டும் ஒரு பார்சல். ஓகே சுப்பு, லைக் போட்டதற்கு நன்றி. லைக் புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவனை கூட்டிட்டு போங்க.
வாங்க. ஹாய், இரவு வணக்கம். மேடம் சாப்பிட்டீங்களா? பசங்க சாப்பிட்டாங்களா? நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம் சுப்பு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டதற்கு நன்றி. சும்மா. பிரேம்குமார் வாங்க. ஹாய், வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? இது எனக்கு புரியல, எதுக்கு உதட்டு கடிக்கிறீங்க? நான் கடிக்கவே இல்லைங்களே. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. லைக் போட்டதற்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. உங்கள் கணவருக்கு இப்போது பரவாயில்லையா மேடம்? இப்போ பரவாயில்லப்பா, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்க. பொய் சொல்லாத. என்ன பொய் சொல்லாத? ரிஷி, ரிஷி, இதை தூக்கிட்டு வா. ராம் ஹாய் மச்சி. மச்சி வந்தோடனே ராமா என்ன பயங்கரமா. லைக் பண்ணுங்க ஃபஸ்ட்டு, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பாப்பாவை திட்டாதீங்க. பாப்பாவை நான் திட்டலைங்க, அவன் தாங்க இங்கே வருங்க என்ன அடிச்சிட்டு இருக்கான். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க சேனலுக்கு. லைக் போட்டதற்கு நன்றி. படித்தவர்கள் படிக்காதவர்கள் தான் எப்போதும் மரியாதை கொடுத்து தான் பேச வேண்டும். ம் ம் ஆமாம் ஆமாம். Very nice Sumal, thank you. Like போட்டதற்கு நன்றி. ம் பழைய ஃபோன் இல்லைப்பா, புது ஃபோனு. Very nice Sumal, thank you. Like போட்டதற்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டாச்சிங்களா? அப்புறம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? ரிஷிபா
ஏய், கத்திட்டே இருந்துச்சுக்க. அவனை போனது கூட
ஃபோன் இல்லை.
கத்திட்டு இருக்க.
நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோங்க. படு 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 படு. என்ன ஃபோனு? என்ன ஃபோன் உனக்கு? இங்க வா, இங்க வா, எழுந்துரு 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 எழுந்துரு, இங்க வா. அப்பா, அப்பா, அச்சோ, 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 அச்சோ. நான் எப்பொழுதும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் தான் உள்ளே வந்தேன். Okay, thank you, thank you. சரி சரி, அழக்கூடாது, அழக்கூடாது. நல்ல பிள்ளை தானே, அழக்கூடாது. நீங்கள் என்ன ஊர்? நாங்கள் அரியலூருங்க. யாருப்பா? இங்கேப்பா. சரி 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 சரி. ஆ ஃபோன் பார்க்கக்கூடாது.
பிரசாத் ஹாய். ரிஷபா, உங்களோட போனை எடுத்து கொடுங்க. ரிஷபா, பரவாயில்ல, எடுத்து கொடுங்க. போய் அப்பா போனை வாங்கி ஓடு. ம். பிரஸ் வாங்க. ஹாய் குமார். You from? நாங்கள் அரியலூருங்க. கோவிந்தண்ணா வாங்க. ஹாய், இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சந்தோஷ் ஹாய், வாங்க. Like done, okay, thank you. Manikandan hi. Ammu சாப்பிட்டியா? நாங்கள் சாப்பிட்டோம் மணிகண்டன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரசாத் சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? யாருக்கும் லைக் தொடர்ந்து. ஓகே, ஓகேங்க, ஓகேங்க. கடை வைக்கட்ட என்ன? ஆ? எந்த கப்பு?
அந்த கப்பு.
ஆ, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, உடஞ்சிரும். ஓகே. பிரேம்குமார் என்னோட உங்க ஊர்ல இருக்கிறார். எங்க ஊர்ல இருக்கிறாரா? கியூட்டா இருக்க, thank you.
எனக்கு
I am YouTube channel. இன்னும் சாப்பிடல? ஏன் இன்னும் சாப்பிடல நீங்க? லைக் போட்டதற்கு நன்றிங்க. லைக் போட்ட அனைவருக்கும் நன்றி. மேடம், குழந்தை பாருங்க முதலில். என்னப்பா அது உடஞ்சிருப்பா இந்த கப்பு. உடைக்க மாட்டியா நீ? உடைக்காம வச்சு விளையாடுவியா? சாம், அங்க போய் எடுத்து வச்சுட்டு எடுத்துட்டு போய் விளையாடணும், சரியா? சரிப்பா. இந்தா, வெளில வெளில எடுத்துட்டு போய் விளையாடு. வெளில எடுத்துட்டு போய் விளையாடு போ. ம், சரி போ. இதான் இருக்கு, போ. போய் எடுத்துட்டு போய் விளையாடு போ. சாப்பாடு போட ஆள் இல்லம்மோ. ஏன் சாப்பாடு போட ஆள் இல்லை? லைக் போட்டவங்களுக்கு நன்றி. சாப்பாடு போட ஏன் ஆள் இல்லை சொல்லுங்க. ஆ ஆ, போய் அங்க போய் அக்காட்ட காமிப்போம். முதலில் குழந்தை பைய பாரதி லைவ். என்னப்பா அது உடைச்சிடக்கூடாதுப்பா. அது ஞாபகமா இருக்குப்பா. உடைச்சிடக்கூடாது கப்பனா, சரியா? திரும்ப அங்க வைக்கணும் கபோர்டுல. நான் பாத்துக்கிறேன், நீ மூடு. ஆ, இருக்காரு இருக்காரு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது பத்திரமா வச்சிருப்பா, உடைக்கப்பா. அப்பாவோடது வாங்கிக்க போ. அப்புறம் அப்பா கூப்பிடுறாரு பாரு, போ. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க சேனலுக்கு.
லைக் போட்டவங்களுக்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. முத்து வாங்க. ஹாய், இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
மாமா அடிக்க முடியாது.
இருங்க, லைவ். ஏன்ச்சுப்பா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேன்? லைவ் தானே போட்டுட்டு இருக்க, லைவ் தானே பேசிட்டு இருக்க, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டே நீ?
ஒரு பேசுறது டேய், எழுந்துருமாடா டேய்.
இப்ப அது முக்கியமா? எடுத்து கொடுத்தானா நீ?
என்னால முடியும், எழுந்துருன்னு தான் சொன்னேன்.
ஆடு பேத்துட்டு படுத்துட்டு எல்லாம் வந்துரும். அப்படியே வீடு தேடி எல்லாம் வந்துரும். இப்ப படுத்துக்க அப்படியே கெட்டிதான். கொஞ்சம் கூட ஒத்துழைப்பே பண்றது கிடையாது. படுத்துக்கிட்டே படுத்துக்கிட்டே எல்லாம் ஆகி போயிடும். போய் படுறா, போய் எடுத்து போய் இந்தா.
எங்க போக்கே?
கிளம்பு உள்ள வெளில படு போ. ம். தமிழ்ச்செல்வன் இரவு வணக்கம் வாங்க. சுப்பு, யார் அந்த நண்பர்? குமார் சதீஷ்குமார் நண்பரை பார்த்து பேசுங்க. யாரிடமும் மரியாதை கொடுத்தாதான் திரும்பி வரும். யாராவது இருந்தாலும். ஓகே, thank you. எனக்கு தான் யாருமே இல்லையே. மணிகண்டன், ஏன் யாருமே இல்லை? ஏன் அழுவுறீங்க சொல்லுங்க மணி. ஹலோ சொல்லுங்க மணி. லைக் போட்டவங்களுக்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க. லைக் போட்டவங்களுக்கு நன்றி. ஹாய் வாங்க, இரவு வணக்கம். மணி சொல்லு சொல்லு சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா மணி? சாப்பிட்டீங்களா? சுப்பு, அவர் உங்களை நீ என்று கமெண்ட் போட்டா அதுக்கு தான் மேடம். ஓகே ஓகே சுப்பு, படித்தேன் படித்தேன், நான் பார்த்தேன். Thank you.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சாப்பிட்டியா? நாங்க சாப்பிட்டோம் மணி, நீங்க சாப்பிட்டீங்களா? கார்த்திக் ஹாய் வாங்க. இரவு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க புதுசா வந்தா. சாப்பிட்டீங்களா நீங்க? நாங்க சாப்பிட்டோங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? ம். சொல்லுங்க மணி, போட்டீங்களா? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏன் இன்னும் சாப்பிடல நீங்க? மணி 10 ஆக போகுது, மணி 10 ஆயிடுச்சு, இன்னும் சாப்பிடலன்னு சொல்றீங்க. பாபு என்ன வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க பாபு? சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? தோசைங்க எங்க வீட்டில் இன்னைக்கு. தோசை, முள்ளங்கி சட்னி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முள்ளங்கி சட்னி ஒன்றுங்க, முள்ளங்கி தோல் சீவிட்டு வந்துட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்குவோம்ல, மிளகெல்லாம் போட்டு அதை முள்ளங்கியும் வதக்கிட்டு அப்படியே மிக்ஸில் விட்டு அடித்து அப்படியே தாளிக்கிறதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் வதக்கி அரைச்சோன்னா. ஏகே சாப்பிட்டியா பாபு? நாங்கள் சாப்பிட்டோங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம், நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க சேனலுக்கு, லைக் போட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் போடுங்க. புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலுக்கு.
சாப்பிட்டேன். சாப்பிட்டீங்களா? ஓகேங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா? ஹாய் வாங்க. கோவில் குணா வாங்க. ஹாய். நாங்கள் நாளைக்கு ட்ரை சட்னி எப்படி வைக்கிறதுன்னு. சரி சரி, ஓகே ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் நல்லா பண்ணுங்கள். முள்ளங்கி விட கத்திரிக்காய் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. போட்டு பாப்பு. ஓகே, தேங்க்யூங்க. லைக் போட்டதுக்கு thank you. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மன்னிச்சிரு அர்ஜுன். நான் உன்கிட்ட துரோகம் பண்ணிட்டேன்.
ஐசி என்ன பண்ணுற? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? நான் தங்கப்பிள்ள. நாங்கள் சாப்பிட்டோம் தமிழ்ச்செல்வன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு பாபு. Okay, thank you. Tamilselvan என்ன டெலீட் பண்ணிட்டீங்க மெசேஜு?
யாருக்கும்
கோவிந்தன் ஹாய் வாங்க. மணி ஓகே.
அர்ஜுன் துரோகம் தான் தெரியும். உன் அன்பை பயன்படுத்தி நான் சில சுயநலமான காரியங்களை சாதிச்சிட்டேன்னு நினைச்சேன்.
லைக் போட்டதற்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் என்னை மொத்தமா வெறுப்ப. உன் நிலைமை எந்த மாதிரி இருக்கும்னா, நீ வாழ்க்கையை விட்டு போயிடுவ. அதுக்கப்புறம்
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உன்கிட்ட ஒண்ணுமே இருக்க போறதில்ல. உன் அன்போ உன்னையோ தவிர வேற எதுவுமே இருக்க போறதில்ல அர்ஜுன். ஆனா நான் அவ்வளவு சின்சியரா உயிருக்கு உயிரா உன்னை காதலிச்சது உண்மைதான். நான் சொல்ற காரியம்
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தெய்வம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளவங்க புதுசாக வந்தீங்கன்னா லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
அவங்க காதல் ஜெயிக்கணும். அவ வயித்துல வளர்ற அண்ணியோட குழந்தைக்கு நான்
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க புதுசாக வந்தீங்கன்னா.
அது மட்டும்தான். இதுக்கு பேர் தான் துரோகமா? ஆமா அர்ஜுன், நான் உன்கிட்ட துரோகம் பண்ணிட்டேன். இந்த துரோகத்துக்கு முதல் படி, நான் உன்னை மாப்பிள்ளைன்னு சொல்லி ஊருக்கு கூட்டிட்டு போய்
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சொன்னது மட்டும்தான்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
ஆயிரம் முறை வருவேன்னு சொல்லி உன்கிட்ட இருந்து மறைச்சது
லைவை பார்க்குறீங்க தவிர ஒரு கமெண்ட் கூட பண்ண மாட்டீங்களே.
நான் என் பொண்ணுன்னு சொன்னது.
நான் புரிஞ்சுக்க இல்ல அர்ஜுன்.
live 8 பேர் இருக்கீங்க, ஒரு கமெண்ட் கூட காணும். சொல்லுங்க. லைவ் ரெஸ்பான்ஸ் பண்ணி பார்க்கறது கூட நன்றி தான். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போட்டவங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா யாருன்னு தெரிஞ்சுக்குவேன்.
ஒருவேளை நீ புரிஞ்சுக்கிட்டு நான் செஞ்ச தவற மன்னிச்சிட்டேன்னா அதை விட எனக்கு பெரிய நிம்மதி, சந்தோஷம் வேற எதுவுமே இல்ல அர்ஜுன்.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
நீ என்ன அடிக்கடி ஆசையா ஒத்த கொலுசு ஒத்த கொலுசு அப்படின்னு சொல்லுவ. அது இப்ப நிஜமாயிடுச்சு அர்ஜுன். இந்த ஒத்த கொலுசுக்கு ஜோடியா
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இன்னொரு கொலுசு
லைவ்ல இருக்கீங்களே தவிர ஒரு லைக் கமெண்ட் பண்ண மாட்டீங்களே. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அந்த ஒத்த கொலுசு ஒத்தையாவே தான் இருக்க போகுது. நான் செஞ்ச எல்லா தவறுகளுக்கும் நினைச்சு நீ மன்னிச்சிடு அர்ஜுன். இப்போதைக்கு உன் சத்யா.
லைக் போட்டதற்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் யாருன்னு தெரியும். லைக் போட்டவங்களுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் லைக் போட்டவங்க யாருன்னு தெரியும்.
என் அர்ஜுன் மேல இவ்வளவு காதல் வச்சிருக்காங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
எனக்கு தெரியாமலேயே இத்தனை நாள் போச்சு.
லைவ் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் போட மாட்டீங்களே.
தியாகம் பண்ண முடிவு பண்ணிட்டியேடி. உன் தியாகத்தை ஏத்துக்கிட்டு நான் மட்டும் எப்படி தாலி கூட நிம்மதியா சந்தோஷமா
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
எனக்காக தங்கச்சி நீ உன் வாழ்க்கையவே விட்டு கொடுக்க முடிவு பண்ணிட்ட பிறகு
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
உனக்கு அக்காவா நான் இப்ப என்னடி செய்ய போறேன்?
லைக் போட்டவங்களுக்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
இல்ல, நீங்க ஒரே மட்டும்.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க.
கல்யாணத்துல இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன நடக்க போகுதோ? என் வீட்டுக்காரர் இருக்காரு, சத்யா இருக்கா, நம்ம பக்கம் நியாயம் இருக்கு. அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? தைரியமா இருங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்.
லைக் போட்டதற்கு நன்றி.
ஆமா.
நீங்கெல்லாம் கமெண்ட் போடுறீங்க, ஆனால் எனக்கு காமிக்கவே இல்லைங்க. கமெண்ட் போடுறீங்க, ஆனால் லைக் வந்துட்டுருக்கு. கமெண்ட் போடுறீங்க, ஆனால் வந்து எனக்கு காமிக்கவே இல்லைங்களே. டவர் ப்ராப்ளமா என்னன்னு தெரியலைங்களே. எனக்கு ஆனால் இங்கே கமெண்ட் காமிக்கவே இல்லை. லைக் போட்டவங்களுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆனால் நீ கமெண்ட் பண்ணுறது ஒன்று கூட இங்கே வரலங்க. டவர் பிரச்சனை போல இருக்கு. டவர் ஃபுல்லாக இருக்கு, ஆனால் எனக்கு காமிக்கவே இல்லைங்க.
புரியுது சார். என் சத்யா, என் பேத்திக்கு என்ன குறைச்சல்? அவ சாதிக்க பிறந்தவ.
லைக் போட்டவங்களுக்கு நன்றி. ஆனால் கமெண்ட் போடுறீங்க, ஆனால் எனக்கு கமெண்ட் காமிக்கலைங்க, கோச்சிக்காதீங்க. ஆனால் இங்கே கமெண்ட் லைக் போட போட தெரியுது நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஆனால் வந்து எங்கள் கமெண்ட் எனக்கு காமிக்கவே இல்லை. நீங்கள் போடுற கமெண்ட் எனக்கு வரவே இல்லை.
விஷம் குடிச்சு செத்துடலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
நான் லைவை கட் பண்ணி கூப்பிட்றதா என்னன்னு தெரியலைங்களே.
விஷம் மாத்தி நம்மள கௌரவமா கல்யாண மண்டபத்துல கொண்டு வந்து நிறுத்தியிருக்கா சத்யா.
கமானே எனக்கு காமிக்கவே இல்லை.
அதை நினைச்சு பெருமைப்படணும். நாமெல்லாம் சத்யாவுக்கு துணையா இருப்போம். அவளை அப்படியே விட்டுருவோமா? நல்லதே நடக்கும். ஆமா பாட்டி, எங்க சத்யா தான் எப்பவுமே கெத்து.
லைக் போட்டதற்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்களா? ஆனால் நீங்கள் கமெண்ட் போடுறீங்க, லைக் போடுறப்பே தெரியுது கமெண்ட் போடுறீங்கன்னு. ஆனால் வந்து என்ன கமெண்ட் வருதுன்னு எனக்கு தெரியல. டவர் ப்ராப்ளம் போல இருக்குது. ஏங்க ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் வச்சு லைவை கட் பண்ணி திரும்ப கூப்பிடவா? அதில் வரீங்களா எல்லாரும்?
லைக் போட்டதுக்கு நன்றி. லைவ்ல இருக்கவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
உங்க ஆசீர்வாதத்தோட மட்டும்தான் இந்த கல்யாணமே நடக்குது. கூட பிறந்த தம்பிங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அன்பு காட்டுறதுலயும் அரவணைக்கிறதுலயும் அண்ணங்கிறவரு இன்னொரு அப்பா மாதிரி. சரி, ஓகே.
இருங்க, நான் அதில் கூப்பிட்றேன், அதில் வாங்க. நன்றிங்க.
வித்தியாசம்.